வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்ப விசிகா கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுனா இருக்காருல்ல, அவர் ஆறு மாதம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற அந்த அறிவிப்பை விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அபிஷியலா அறிவிச்சிருக்காரு. திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில இருக்காரு, விசிகா திமுக கூட்டணியில இருக்கு. விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திமுகவை டைரக்டா அட்டாக் பண்ணி பல மேடைகள்ல வந்து பேசுறாரு. அதுல சமீபத்தில் பாத்தீங்கன்னா டிசம்பர் ஆறாம் தேதி எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மன்னராட்சியை ஒழிக்கணும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பேசினாரு. தமிழக பாஜக மாநில தலைவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, இதெல்லாம் ஒரு டிராமாங்க, இந்த மன்னராட்சியை கொண்டு வந்தது யாரு, நீங்க தானே கொண்டு வந்தீங்க. இந்த ஆதவ் அர்ஜுனா யாரு? இந்த ஆதவ் அர்ஜுனா லாட்டரி மார்டின் இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய மருமகன். லாட்டரி மார்டினுடைய மகளை ஆதவ் அர்ஜுனா திருமணம் பண்ணியிருக்காரு. அப்ப லாட்டரி மார்டினுடைய மருமகன் லாட்டரி மார்டின் அவருடைய அவருக்கு சொந்தமான நிறுவனம் இந்த எலக்டோரல் பாண்ட் இருக்கு பார்த்தீங்களா, கட்சிகளுக்கு நன்கொடை கொடுப்பாங்களே, அதுல திமுகவுக்கு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல லாட்டரி மார்டின் சம்பந்தப்பட்ட நிறுவனம் வந்து வழங்கியிருக்கு. அப்போ நீங்களே அந்த கட்சிக்கு நன்கொடை வந்து கொடுத்துருக்கீங்க, இப்ப நீங்க வந்து மன்னராட்சியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து டிராமா போறீங்க அப்படின்னு annamalai விமர்சனம் பண்ணியிருக்காரு. கொண்டு வந்ததே இந்த மன்னராட்சியை கொண்டு வந்ததே நீங்க தான், கொண்டு வந்துட்டு இப்ப வந்து இந்த மன்னராட்சியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனது முரண்பாடா இருக்கு அப்படின்னு annamalai பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, விசிகால துணை பொதுச் செயலாளர் ஆனீங்க பாத்தீங்களா, துணை பொதுச் செயலாளர் ஆன உடனேயே ஃபர்ஸ்ட் எங்க போனீங்க? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து அவர் கூட போட்டோ எடுக்கிறதுக்கு தானே போனீங்க, ஏன் போனீங்க அப்படின்னு annamalai அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா யாரு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு தேடி பார்க்கும்போது புதிய தலைமுறையுடைய ஒரு ஆர்டிக்கிளை படிக்க முடிஞ்சிச்சு. புதிய தலைமுறை அந்த ஆர்டிக்கிள்ல நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க, விஷயங்களை. இந்த ஆதவ் அர்ஜுனா ரெண்டாயிரத்தி பதினொன்னு டு ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த காலகட்டத்திலே திமுகவுக்காக வேலை பார்த்திருக்காரு அப்படின்னு தெரிய வருது. ஆதவ் அர்ஜுனா முன்னாடியே சொன்ன மாதிரி லாட்டரி மார்டினுடைய மகளை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. மார்டின் மூலமாக திமுகவுடைய தலைமை குடும்பம் இருக்கு பார்த்தீங்களா, அது கூட நட்பாக வந்து சேர்றாரு. இதெல்லாம் புதிய தலைமுறையுடைய அந்த ஆர்டிக்கல்ல இருக்கு. திமுக தலைமை குடும்பத்தோட நட்பாக சேர்றாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த காலகட்டத்தில் அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் இருக்காருல, நமக்கு நாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை தொடங்கினாரு. நமக்கு நாமே அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டத்தை செயல்படுத்தியவர்களில் ஒருவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்த சுனிலோட இணைந்து பணியாற்றினாரு ஆதவ் அர்ஜுனா. அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல பிரசாந்த் கிஷோரோடு இணைந்து பணியாற்றுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்குது. அந்த ஆட்சி தான் இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இப்போ ஆதவ் அர்ஜுனா மன்னர் ஆட்சியை ஒழிக்கணும் அப்படின்னு வந்து பேசுறாரு. இதே ஆதவ் அர்ஜுனா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் பிரசாந்த் கிஷோருடைய ஐபேக்கு திமுகவுக்காக வேலை பார்த்தாங்களே, அப்ப ஆதவ் அர்ஜுனா பிரசாந்த் கிஷோரோடு இணைந்து பணியாற்றினார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது.
அடுத்து புதிய தலைமுறையுடைய அந்த ஆர்டிக்கல்ல ஒரு விஷயம் குறிப்பிடுறாங்க. திமுகவுடைய தலைமை குடும்ப நபரோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடால், திமுக ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒருத்தரோட கருத்து வேறுபாடு இவருக்கு ஏற்படுது. அந்த கருத்து வேறுபாடால்னால தான் அங்கிருந்து வெளியே வராரு, பிகேட்ட இருந்து வெளியே வராரு. வெளியே வந்து வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனத்தை தொடங்குறாரு. இந்த இந்த நிறுவனத்தை வச்சு விசிகாவுடைய வியூக வகுப்பாளராக அவர் வந்து கண்டினியூ பண்றாரு. அடுத்து விசிகால வந்து சேர்றாரு. உடனே அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி அவருக்கு வழங்கப்படுது. இதெல்லாம் தான் ஆதவ் அர்ஜுனாவுடைய பின்னணி. இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, திமுகவுக்காக உதவி பண்ணிட்டு திமுகவை ஆட்சியில கொண்டு வர்றதுக்காக பணியாற்றிட்டு திடீர்னு திமுகவை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்விகள் இயல்பாக வருது. தமிழக பாஜக மாநில தலைவர் திமுகவை கொண்டு வரதுக்கு முக்கியமான காரணமே அவங்க தான். திமுகவுக்கு ஐநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் டொனேஷன் கொடுத்திருக்காங்க, நன்கொடை கொடுத்திருக்காங்க. இவருடைய மாமனார் சம்பந்தப்பட்ட கம்பெனி தான் நன்கொடை கொடுத்திருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா அவருடைய பேச்சு வேற மாதிரி இருக்கு அப்படின்னு annamalai பதிவுகள் போட இப்ப இது பெரிய பேசு பொருளா மாறி இருக்குங்க. உங்களுடைய பார்வைகள் என்ன? இதை பத்தி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த விவகாரத்துல நம்மளுடைய கருத்து என்ன, நம்ம என்ன நினைக்கிறோம்னா, திமுகவோடு தொகுதிகளை அதிகமாக கூடுதலாக பெறுவதற்காக விசிகா போடக்கூடிய பிளான் தான் இது. விசிகா போடக்கூடிய பிளான் தான் ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனாவை தூண்டிவிட்டு நீங்க வந்து பேசுங்க, விஜய் நம்ம பக்கம் வந்து நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்காரு, நம்மளை கூட்டணிக்கு கூப்பிடுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை வந்து கிரியேட் பண்ணுங்க. இதை வச்சு திமுக கிட்ட இருந்து நிறைய தொகுதிகளை நம்ம கூடுதலாக பெற முடியும் அப்படின்னு இது ஒரு தொகுதிகளுக்கான ஒரு கணக்காக தான் நான் வந்து பார்க்குறேன். அதுக்காக தான் ஆதவ் அர்ஜுனாவை மறைமுகமாக விசிகா பயன்படுத்துறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.